விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் அருகே வாக்காளர் பெயர் சேர்த்தல் முகாம் குறித்து தவெகவினர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தமிழ்நாடு முழுவதும் இன்று மற்றும் நாளை வாக்காளர் பெயர் சேர்த்தல் மற்றும் திருத்த முகாம் நடைபெறுகிறது. இதனையொட்டி விழுப்புரம் மாவட்டம் பனங்குப்பம் பகுதியில் தண்டோரா வாசித்து தவெகவினர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
செய்தி என்னன்னா, பதினாறு பதினேழு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆகிய தேதிகளில் பதினெட்டு வயசு ஆனவங்க, ஓட் லிஸ்ட்டில் பேர் விட்டு போனவங்க, ஓட் லிஸ்ட்டில் பிழை திருத்தம் செய்கிறவங்க எல்லாரும் மறக்காமல் அந்த தேதிகளில் போயிட்டு ஓட் லிஸ்ட்டில் எழுதி கொடுத்துருங்க.
தண்டோரா நடைமுறை தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் தவெகவினர் தண்டோராவை பயன்படுத்தியது சர்ச்சையாகியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகே அரசு பேருந்தும் காரும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒன்பது பேர் காயமடைந்தனர். புதுக்கோட்டையிலிருந்து திருச்சி நோக்கி சென்ற அரசு பேருந்து நல்லூர் சுங்கச்சாவடி அருகே சென்றபோது எதிரே வந்த காரில் மோதி விபத்துக்குள்ளானது. எதிர்பாராத விபத்தால் பேருந்தும் காரும் அருகே உள்ள பள்ளத்தில் கவிழ்ந்ததில் பேருந்து ஓட்டுநர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட ஒன்பது பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களை அப்பகுதி மக்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் இறந்த நிலையில் கரை ஒதுங்கிய ராட்சத டால்பினை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். கடற்கரையில் டால்பின் இறந்து கிடப்பதை பார்த்த மக்கள் மெரினா காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். இதனையடுத்து அங்கு வந்த காவல்துறையினர் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் கடலோர பாதுகாப்பு படையினரின் உதவியுடன் இறந்த டால்பினை மீட்டு கடற்பரப்பிற்கு இழுத்து வந்தனர். பின்னர் வனத்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டு அவர்கள் வந்து டால்பின் உடலை எடுத்துச் சென்றனர். தொடர்ந்து டால்பின் எங்கிருந்து வந்தது, எப்படி இறந்தது என்பது தொடர்பாக ஆய்வு நடத்தப்படுகிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகே அரசு பேருந்தும் காரும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒன்பது பேர் காயமடைந்தனர். புதுக்கோட்டையிலிருந்து திருச்சி நோக்கி சென்ற அரசு பேருந்து நல்லூர் சுங்கச்சாவடி அருகே சென்றபோது எதிரே வந்த காரில் மோதி விபத்துக்குள்ளானது. எதிர்பாராத விபத்தால் பேருந்தும் காரும் அருகே உள்ள பள்ளத்தில் கவிழ்ந்ததில் பேருந்து ஓட்டுநர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட ஒன்பது பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களை அப்பகுதி மக்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள எஸ்பிஐ வங்கி பூட்டை உடைத்து கொள்ளையடிக்க முயன்றது குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தின் அருகே உள்ள எஸ்பிஐ வங்கி கிளைக்குள் நேற்று இரவு நுழைந்த கொள்ளையர்கள் பின்பக்க கதவின் பூட்டை உடைத்து கொள்ளையடிக்க முயன்றுள்ளனர். இதுகுறித்து வங்கி பணியாளர்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் வந்த காவல்துறையினர் மோப்பநாய் உதவியுடனும் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றியும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டவர்களை பிடிக்க மூன்று தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது.
இந்திய கிரிக்கெட் டெஸ்ட் அணியின் கேப்டனான ரோஹித் சர்மா ரித்திகா தம்பதிக்கு இரண்டாவதாக ஆண் குழந்தை பிறந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ரோஹித் சர்மாவின் திருமணம் நடந்தது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டில் இந்த தம்பதிக்கு பெண் குழந்தை பிறந்தது. இந்த நிலையில் இந்த தம்பதிக்கு இரண்டாவதாக ஆண் குழந்தை பிறந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குழந்தை பிறந்ததால் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா பங்கேற்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா இந்தியா அணிகள் மோதவுள்ள டெஸ்ட் போட்டி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த போட்டியில் ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக பும்ரா கேப்டனாக செயல்படுவார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து இந்த ஆண்டு இறுதியில் ஓய்வு பெற உள்ளதாக நியூசிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர் டிம் சவுத்தி அறிவித்துள்ளார். நியூசிலாந்து டெஸ்ட் அணி சமீபத்தில் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூன்று போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி மூன்றிலும் வெற்றியை பதிவு செய்தது. இதையடுத்து நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் இங்கிலாந்து அணியுடன் மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் நியூசிலாந்து அணி விளையாட உள்ளது. இந்நிலையில் இந்த தொடரில் இடம் பிடித்திருக்கக்கூடிய நியூசிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர் டிம் சவுதி இந்த ஆண்டுடன் ஓய்வு பெற இருப்பதாக அறிவித்துள்ளார். சிறு வயதிலிருந்தே நியூசிலாந்து அணிக்காக விளையாட வேண்டும் என்ற கனவுடன் தான் வளர்ந்ததாகவும் பதினெட்டு ஆண்டுகள் நியூசிலாந்து அணிக்காக விளையாடியது தனக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் என்றும் சவுதி கூறியுள்ளார். இதுவரை நூற்றி இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி இருக்கக்கூடிய டிம் சவுதி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் தெருநாய் துரத்தியதால் கிணற்றுக்குள் தவறி விழுந்த ஐம்பது வயது மதிக்கத்தக்க நபர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டார். பாளையம்பட்டியை சேர்ந்த தேவகுமார் என்பவர் டிஎஸ்பி அலுவலகம் எதிரே திறந்த வெளியில் இருந்த நூறடி ஆழ கிணற்றின் அருகே நடந்து சென்றார். அப்போது அங்கிருந்த நாய் அவரை துரத்திய நிலையில் கிணற்றுக்குள் தவறி விழுந்தார். அவருடைய அலறல் சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து அங்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் பொதுமக்களின் உதவியுடன் ஒரு மணி நேரம் போராடி அந்த நபரை மீட்டனர். மனித நடமாட்டம் மிகுந்த பகுதியில் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ள கிணற்றை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உலகின் சிறந்த அறுவை சிகிச்சை முறை எனப்படும் ரோபோட்டிக்ஸ் அறுவை சிகிச்சை முறை சென்னையில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நந்தம்பாக்கத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் ரோபோட்டிக்ஸ் அறுவை சிகிச்சை முறையை தமிழக மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். இந்த சிகிச்சை முறை குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவ குழுவினர், ரோபோட்டிக்ஸ் அறுவை சிகிச்சை முறை மூலம் தலை முதல் கால் வரை அனைத்து அறுவை சிகிச்சைகளையும் துல்லியமாக செய்ய முடியும் என்று கூறினார். மேலும் இந்த ரோபோட்டிக் சிகிச்சை முறையில் புற்றுநோய் உள்ளிட்ட நோயாளிகளுக்கு சிறிய நரம்புகள் கூட அறுபடாமல் துல்லியமாக பிரிக்கப்பட்ட அறுவை சிகிச்சை செய்யலாம் என்று கூறினர்.
Head to foot any surgery, open laparoscopy பண்றது எல்லாமே இதுல நம்ம பண்ண முடியும். வயிற்று பகுதியை கிழிச்சு பண்றது, நெஞ்சு பகுதியை கிழிச்சு பண்றது, அதெல்லாம் எதுவும் இல்லாம சின்ன தொலை மூலியமா இந்த ரோபோட்டிக் டெக்னாலஜி யூஸ் பண்ணி நம்ம இந்த சர்ஜரிஸ் வந்து பண்ண போறோம். Deep oral cavity tumours, thyroid tumours, chest tumours, abdomen tumours, urology tumours, everything can be done using this. Human errors நிறைய தவிர்க்கலாம். இப்போ ரொம்ப நேரம் நின்று ஆப்ரேஷன் பண்ணும்போது என்டையர் சர்ஜிக்கல் டீம் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க சார் சொன்ன மாதிரி. ஸோ அந்த டயர்ட்னஸ் ஃபேக்டர் இதில் இருக்காது. சர்ஜன் வந்து அழகாக உட்காந்துக்கிட்டு அவர் சர்ஜரி பண்ண போறாரு. அந்த மிஷின் பட்டன் அவர் என்ன மூமெண்ட்ஸ் கொடுக்குறாரோ அதை அந்த மிஷின் வந்து பர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்ணிடும்.
அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது news eighteen Tamil Nadu.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறும் வகையில் பணியாற்றுவதற்கு அரியலூர், பெரம்பலூர் மாவட்ட திமுக நிர்வாகிகள் உறுதியளித்ததாக அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். அரியலூர் மாவட்டத்தில் நடந்த அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பெரம்பலூர் சென்ற முதலமைச்சருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்ட வளர்ச்சித் திட்டங்கள் குறித்து மாவட்ட ஆட்சியர்களுடன் முதல்வர் ஆலோசனை நடத்தினார். அப்போது K N Nehru, M R K Panneerselvam, E V Velu, Sivasankar உள்ளிட்ட அமைச்சர்கள் உடன் இருந்தனர்.
பதினேழு அறிவிப்புகளை அறிவிச்சிருக்கோம். என்னென்ன ஸ்டேஜில் இருக்கு?
சார், சிமெண்ட் ஆலையில் மாற்று எரிபொருள் எரியூட்டும் அமைப்பு முப்பது கோடி ரூபாய் செலவில் நிறைவடையும். புறவழி சாலை வந்து இது வந்து ஜியோ லேண்ட் அக்விசிஷன் போயிட்டு இருக்குங்க. Bypass road, Senthurai bypass road.
இதன் பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் பணிகள் குறித்து பெரம்பலூர், அரியலூர் திமுக நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த கூட்டத்தை தொடர்ந்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதல்வர் இருநூறு தொகுதிகள் என்ற இலக்கை அடையும் வகையில் பணியாற்றுவதற்கு திமுக நிர்வாகிகள் உறுதியளித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
அரியலூர் மாவட்டத்தில் ஆய்வு மேற்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜெயங்கொண்டம் நகராட்சி அலுவலகம் அருகே முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி சிலையை திறந்து வைத்தார். விழா மேடையில் இருந்த கருணாநிதி படத்திற்கும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஜெயங்கொண்டம் அருகே உள்ள மகிமைபுரத்தில் உள்ள சிப்காட் தொழிற்பூங்காவில் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் தைவான் நாட்டைச் சேர்ந்த டீன் ஹூஸ் குழுமத்தின் புதிய காலனி உற்பத்தி தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். இதன் மூலம் பதினைந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். முன்னதாக ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தின் இரண்டாம் தொகுப்பை தொடங்கி வைக்க வாரணாசி அங்கன்வாடி மையத்திற்கு வந்த முதலமைச்சருக்கு குழந்தைகள் உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். அப்போது குழந்தைகளுடன் கலந்துரையாடினார்.
இதோ என் குழந்தைகளின் கரங்களால் மலர்கொத்தினை நான் கொடுத்து குழந்தைகள் கவிஸ்ரீ, கனிஸ்ரீ, கீர்த்தன்யா, ராகவ்.
ஊட்டச்சத்து குறைபாடுடைய குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களையும் முதலமைச்சர் வழங்கினார்.
திமுக மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் கொல்லாபுரத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர், பொய்க்கு மேக்கப் போட்டால் அது உண்மையாகி விடாது என்று விமர்சித்தார்.
தமிழ்நாட்டு மக்கள் என் மேலையும் திமுக மேலையும் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையும் அளவில்லாமல் பொழியக்கூடிய அன்பையும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பழனிசாமி அவர்களுக்கு கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. கொஞ்சம் இல்ல, நிறைய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. எங்க மக்கள் இன்றைக்கு எப்படியெல்லாம் வரவேற்பு தருகிறார் என்பதை அவங்களும் பார்க்குறாங்க. ஆக எங்க மக் நம்முடைய மக்களெல்லாம் எங்களை மறந்து விடுவாங்களோ, தன்னை மறந்து விடுவாங்களோ அப்படின்னு நினைச்சு நாள்தோறும் மீடியா முன்னாடி போய் நின்று கொண்டு பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார். பொய்க்கு மேக்கப் போட்டா அது உண்மையாக இல்லாது.
டிவியை பார்த்து பிரச்சனைகளை தெரிந்து கொள்ள மாட்டேன் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மறைமுகமாக விமர்சித்தார்.